எஸ்.என்.எஸ் தனியார் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியின் 25வது ஆண்டு வெள்ளி விழாவையொட்டி கலை விளையாட்டு நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி சிந்தனை நகைச்சுவை சிறப்பு பட்டிமன்ற நிகழ்ச்சியும் ஏற்பாடு செய்யப்பட்டது. திருவண்ணாமலையை அடுத்த குண்ணுமுறிஞ்சி பகுதியில் செயல்பட்டு வரும் எஸ்.என்.எஸ் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியின் 25வது ஆண்டு வெள்ளி விழா நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. இதனை ஒட்டி கலை மற்றும் விளையாட்டு விழாக்கள் கோலாகலமாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிந்தனை நகைச்சுவை சிறப்பு பட்டிமன்றம் மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவ மாணவிகள் தங்களது திறமைகளை வெளிக்காட்டும் விதமாக நடனம், பாடல் என பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை நிகழ்த்தி காட்டினர். அதனைத் தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற மாணவர்களுக்கு பரிசுகளும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக நடிகரும் எழுத்தாளரும் குறும்பட இயக்குனருமான சத்யராஜ் மற்றும் அருணை இலக்கிய மன்ற பேச்சருவி சபரி ஆகியோர் பங்கேற்று மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்தி வெற்றி அடைய ஊக்குவிக்கும் விதமாக நகைச்சுவையாக சிறப்புரையையும் பேச்சாற்றலை வளர்த்துக் கொள்ளும் வகையில் மாணவர்களுக்கு நகைச்சுவை சிறப்பு பட்டிமன்றத்தையும் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர், அறக்கட்டளை தலைவர், துணைத் தலைவர், உறுப்பினர்கள், தலைமை ஆசிரியர் உட்பட பள்ளியை சேர்ந்த இருபால் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
போகாதடா கெட்டு போயிடுவ, அந்த தெரு பக்கம் போகாதடா கெட்டு போயிடுவ, ஏய் இந்த மாதிரி படத்தெல்லாம் போகாதடா கெட்டு போயிடுவ, இந்த மாதிரி பல ஆயிரம் காரணம் இருந்துச்சு கெட்டு போறதுக்கு. இப்ப ஒரே ஒரு காரணம் தான், அவங்க கிட்ட செல்போன் வாங்கி கொடுங்க கெட்டு போயிடுவான் ஈஸியா. அடுத்த 5வது நிமிஷமே அவன் கெட்டு போயிடுவான். இப்படி செல்போன் அந்த நிறைய ஆப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அதெல்லாம் ஓபன் பண்ணாலே போதும், தேவையில்லாத விஷயங்கள் தான் அதுல வந்து விழும். அதனால இப்ப நான் எதுக்கு சொல்ல வந்தேன், செல்ஃபி மேட்டருக்காக சொல்ல வந்தேன். எனக்கு வேற வந்து ஒரு காலேஜுக்கு ஒரு ப்ரோக்ராம் போயிருந்தோம், எல்லா கையிலும் செல்போன், அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒரு பாப்பா வந்துச்சு, காலேஜ் படிக்கிற பாப்பா வந்து, சார் சார் ஒரு செல்ஃபி சார். ஆ ஓகேம்மா எடுத்துக்கம்மா. பக்கத்துல இருந்து மொபைல் கொடுப்பா, ஏன்னா அப்பதான் அந்த ஆக்ஷன் வரும். சார் சார் ஒரே செல்ஃபி சார். நான் நார்மலா நிக்கிறேன், அந்த பொண்ணு சார் இப்படி நிக்க கூடாது சார், அப்படி பண்ணும் சார், அப்படி பண்ணும் சார். ஏமா அதெல்லாம் எனக்கு வராதுமா சார், அப்பதான் சார் நல்லா வியூஸ் வரும், லைக்ஸ் வரும், பண்ணுங்க சார். ஓ அப்படியே சார், நாக்கு வெளியே சார். சார் என்ன சார் மூக்கு நீட்டுறீங்க, நாக்கு நீட்டுறீங்க சார், நல்லா நல்லா சார் ஃபில்டர் போடுங்க, ஃபில்டர் போடுங்க சார், அப்படி இப்படி சொல்லி என்ன இந்த தாம்பரத்துல இருக்கிற தவக்கலை மாதிரி ஆக்கி விட்டுச்சு சார். அந்த பொண்ணு ஏனுங்க சார் ஒரே நிமிஷம் சார் போன் வந்து அது மட்டும் போயிடுச்சு. நான் அப்படியே இருக்கிறேன் ரொம்ப நேரமா. அந்த மாதிரி செல்போன் வந்ததுக்கு அப்புறம் அப்படி இப்போ கீழே வச்சுட்டு அதை ஒரு போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புறது. மச்சான் நான் கொஞ்சம் வர டைம் இல்லடா, அதனால பத்திரிகை வாட்ஸ்அப்ல அனுப்பியிருக்கேன், ஃபேமிலியோட வந்துரு, நேரில் வந்து தப்பா எடுத்துக்காத அப்படின்னா. அதுக்கு பதில் இல்லாம அப்படியா சரி மாப்பிள்ள, அவன் ஒரு 500 நோட்டு கீழே வச்சு போட்டோ எடுத்து அதை அவன் வாட்ஸ்அப்ல அனுப்பி விட்டான். இதை நான் நேரிலே வந்து மொய் வைத்தது போல் நினைத்துக் கொண்டு தாம்பரத்தை வீட்டுக்கு பார்சல் செய்யும் அப்படின்னு பதில் வாட்ஸ்அப்ல அனுப்பி விட்டான். அந்த மாதிரி இப்ப ஆயிடுச்சு நிலைமை, அந்த மாதிரி மாறிடுச்சு. அதெல்லாம் இல்லாம ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு அன்பான தன்மையான ஒரு பள்ளி. சார் சொன்னாரு, இங்க படிக்கிறவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு ஏழ்மையான மாணவர்கள் தான். அவங்க கிட்ட அதிகப்படியான ஃபீஸ் வாங்காம எந்த அளவுக்கு கம்மியா ஃபீஸ் வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபீஸ் வாங்கி கல்வியை ஒரு வியாபாரமா இல்லாம சேவையா பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாரு. இந்த காலத்துல சேவையா கல்வியை பண்றவங்க யாருன்னா தேடணும். ஒரு குளத்துல வலைய போட்டு தேடுற மாதிரி தேடினா கூட அந்த மாதிரி எங்கேயுமே கிடைக்க மாட்டாங்க. அதுவும் ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, 25 வருஷம் இந்த பள்ளியை நடத்துறாங்க அப்படின்னா அதான் இமாலய சாதனை தான். ஏன்னா அதுக்குள்ள எவ்வளவு சிக்கல் இருக்கும், எவ்வளவு பினான்சியல் ப்ராப்ளம் இருக்கும், ஒரே ஒன்னா இருப்பாங்க, அவங்களுக்குள்ளே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், பாலிடிக்ஸ் ப்ராப்ளம் வரும். இது எல்லாத்தையும் உடைத்திருந்து ஒற்றுமையா இத்தனை வருஷம் 25 வருஷம் வெள்ளி விழா ஆண்டு கொண்டாடுறாங்க அப்படின்னா அது மாணவர்கள், இங்க இருக்கிற ஊர் மக்கள், உங்க பெற்றோர்கள், ஆசிரியர் எல்லாரோட சப்போர்ட்டால தான். ஸோ அவங்க எல்லாருக்கும் இந்த நேரத்துல மனமார்ந்த நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நேரம் 10 மணி, எங்க ஆன்லைன் கிளாஸ் வரும்னு ஆளே காணோம்.
டீச்சர் ஆன்லைன்ல தான் இருக்கேன்.
ஆன்லைன்ல இருக்கியா? ஆளை காண மாட்டா மொபைல்ல.
ஆமா டீச்சர், ஆன்லைன்ல இருக்கேன். இங்க பாருங்க, பெண் லைனு. இங்க பாருங்க, ஆன்லைன்ல நான் ரேஷன் கடையில இருக்கேன்.
டேய் ரேஷன் எந்த ஆன்லைன் சொல்ல எந்த ஆன்லைன் சொல்றான் பாத்தீங்களா? சரி ரேஷன் போயிருக்கீங்க, அங்க என்னடா இருக்கு?
ஒரே கூட்டமா இருக்கு.
அதுலடா என்ன போடுறாங்க?
சண்டை போடுறாங்க டீச்சர்.
ஏய் அதை கேட்கலடா, அரிசி பருப்பு இதெல்லாம் போடுறாங்களா?
எல்லாம் போடுறாங்க டீச்சர்.
உளுந்து போடுறாங்க?
இல்ல டீச்சர், உட்காந்து தான் போடுறாங்க.
ஐயோ கடவுளே,
ஆமா டீச்சர், கடையில தான் போடுறாங்க.
இந்த மாதிரி ஒரு காமெடி எல்லாருமே அவங்கவுங்க வாய்ஸை மாத்தி மாத்தி பண்ணியிருந்தாங்க. இப்ப ஞாபகம் வருதா?
டீச்சர்
வா வா, அந்த காலத்து ஸ்டூடெண்ட் ஏன் நேற்று வரல?
சார் தாத்தா செத்துட்டாங்க சார்.
தாத்தா செத்துட்டாரா? என்ன போன வாரம் கேட்டது இதே தான் சொன்னேன்.
அது அம்மா பக்க தாத்தா சார், உங்க அப்பா பக்க தாத்தா சார்.
ஓ, வேற யாரும் தாத்தா இருக்காங்களா?
இருக்காங்க சார்.
அவங்க எப்ப சாவாங்க?
அது அடுத்த வாரம் நினைக்கிறேன் சார்.
உங்களுக்கு லீவு தேவைப்படும் போது சாவாங்க.
இல்லை சார்.
ஓ, இப்போ பழைய ஸ்டூடெண்ட் சொன்னானா, இப்ப இந்த காலத்து ஸ்டூடெண்ட் எப்படி வரான் பாருங்க.
சார் என்ன சார்?
ஏய், மே கம்மிங் சார்ந்தத்தை கிளாஸ் ரூம் வெளியில இருந்து கேட்கணும், பக்கத்துல இருந்து கேட்கல.
சார் அதான் வந்துட்டேன்ல, சொல்லுங்க.
நான் என்ன சொல்லணும்? சரியா நேற்று வரல?
நேத்தா கல்யாணம் நாள் சார்.
கல்யாணம் இல்ல அப்பாங்க.
சார் எனக்கு
இப்ப 11வது படிக்கிற அதுக்குள்ளே வெட்டிக்கிட்டு எப்ப ஆச்சு உங்க கல்யாணம்?
சார் கொரோனா வந்துச்சுல அப்பதான்.
கொரோனா டைம்லயா?
ஆமா சார்.
ஓ, லாக்டவுன்ல நீ லாக் ஆயிட்டு இருக்கிற.
என்ன பண்றது
போய் சரி போடா போடா.
சார்? அடுத்த வாரம் புதன்கிழமை நம்ம வீட்டுக்கு வாங்க.
ஆ ஏன்?
பையன் காது வச்சிருக்கேன், அப்படியே சாப்பிட்டு போடுங்க.
ஆ,
நீங்க பாட்டு ஸ்கூலுக்கு போறீங்க, நான் என்ன ஸ்கூலில் பேசுமா?
உன் பையனை கால் விட்டு நான் வரணும்.
வந்துருங்க
சரி, எனக்கு என்ன கல்யாணம் ஆகுடா, பொண்ணு தெரிஞ்சுக்கிறதா? அப்பா பாவி, ரிசல்ட் வர பேப்பர். டேய் குமரங்க வா.
சார்.
என்னடா எழுதி வச்சுக்கிற?
நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் தான் சார் வச்சிருக்கேன்.
ஏண்டா, சூர்யா மிகச்சிறந்த நடிகர், அவரது மனைவி ஜோதிகா அருமையாக நடிப்பார், அவரது தம்பி கார்த்தி கைதி படத்தில் சூப்பராக நடித்தார், அவங்க அப்பா பேரு சிவகுமார், இவர்கள் நால்வரும் கலை குடும்பம், நல்ல குடும்பம். என்ன இதெல்லாம் எக்ஸாம் பேப்பர் எழுதி வச்சுக்கிறா?
சார் நீங்க தான் சார் கேள்வி கேட்டிருக்கீங்க, அதுதான் பதில் எழுதிருக்கேன்.
நான் என்ன கேள்வி கேட்ட படி?
இங்க பாருங்க, சூரிய குடும்பத்தை பத்தி குறிப்பு வரைங்க.
டேய், நான் சூரிய குடும்பத்தை பத்தி எழுத சொன்னா சூர்யா குடும்பத்தை பத்தி எழுதி வச்சுக்கிறான் பாயவன்.
சார் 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 வேணாம் sir, please sir. Sir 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 வேணாம் sir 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 please sir.
கையை நீட்டு, நீட்டு கை.
Sir sir வேணாம் சார், வேணாம் sir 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 please sir sir sir
டேய், ஒரே ஒரு அடி தானே அடிப்ப, கை நீட்டுடா.
sir sir வேணாம் சார், வேணாம் சார், வேணாம் சார், வேணாம் சார், வேணாம் சார்.
அடிக்கலாம் எனக்கு தூக்கம் வராதா? கை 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 கை.
சார்.
இது அந்த காலத்து ஸ்டூடெண்ட். இப்ப இந்த காலத்து ஸ்டூடெண்ட் தம்பி தினேஷ், என்னடா பேப்பர் பிளைனா இருக்கு, ஒண்ணுமே இல்லை காணோம். நான் பாடம் நடத்துறது கவனிச்சியா?
கவனிச்சேன்.
நான் பாடம் நல்லா நடத்துறேனா?
அதை நடத்திருப்பீங்க.
நடத்திருப்பீங்களா? சரி, அப்படி என்ன எழுதுற?
மூடு இல்லை.
மூடு ஏண்டா எழுதி போன மூடு வரணும்?
விடுங்க சார்.
கை உண்டெல்லாம் பேசல ஸ்டைல்.
ஆ ஏன்?
ஏவா காசு கொடுக்குறேன், எதனா படத்துக்கு போயிட்டா ஏன் நீட்டாங்கய்யா?
ஓ கோலா
ஆமா, ஏன் உங்க பார்த்தா கொக்கு கோலமா இருக்கா?
அடிக்க போறீங்களா? சரி ரைட்டு, ஒரு நிமிஷங்க.
ஏன் ஏன் என்ன பண்ண போற?
இல்லை ஒன்று ஒன்று இப்போ பேசுங்க சார், லைட்டை போங்க.
என்ன என்ன பண்ண போற?
போங்க. அடிக்கிறீங்களா?
ஆமா,
ஒரு நிமிஷம் சார், கொஞ்சம் லெஃப்ட் வாங்க. ஆ இல்லை, எனக்கு கேமரா லெஃப்ட் லைட் அப்படி.
லெப்டா இந்த பக்கமா இந்த பக்கமா? கேமரா லெஃப்ட்.
ஆ ஓகே, ரெடியா சார்?
ஆ ரெடி.
ஓகே, ஒன்றும் இல்லை, கொஞ்சம்.
என்னடா பண்ண போற? டேய்
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த சார் என்ன அடிக்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒண்ணுமே பண்ணவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க சார், கோலத்தை அடிக்கிறாரு சார்.
இல்ல
பார்க்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இதை விட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஐயோ, என்ன அடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கோலை எடுத்து
ஃப்ரெண்ட்ஸ் இது என்ன பண்ண, நம்ம வீடியோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குரூப் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுவாங்க. உங்களுக்கு வேலை போற ஃப்ரெண்ட்ஸ், விட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் என்ன அடிக்கிற என்ன பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன சார்?
பாவிலே, நானே எக்ஸாம்லாம் கஷ்டப்பட்டு படிச்சு டிஆர்பிலாம் பாஸ் பண்ணி இந்த வேலைக்கு வந்தாருப்பா.
ஆ சரி.
ஒரே ஒரு வீடியோ கால்ல போட்டு வேலைக்கு வர வச்சுறாங்க.
ஆ ஒரு கோல் எடுக்கிறீங்க.
கோலு சும்மா ஒரு கொசு தொல்லையா இருக்கா?
ரைட்டு. ஆ ரைட் ரைட் ரைட்.
அதுக்காக எடுத்ததா.
வசந்தியா?
நீங்க தானே அது குமாரோட அப்பா? நீங்க தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
என்னங்க சரியா படிக்க மாட்டாங்க, என்னங்க பண்றீங்க வீட்டுல?
ஐயா, பையன் சின்ன விளையாட்டு பையன் தான். கொஞ்சம் நீங்க தான் அறிவுரை சொல்லி கொஞ்சம் படிப்பு கற்று நல்லா வந்துடும் ஐயா.
ஏன்டா ஸ்கூலுக்கு வர்றேன்னு கேட்டா தாத்தா செத்துட்டாங்க, உங்க அப்பா என்ன செத்துட்டாரா?
ஐயா, ஒரு விளையாட்டான பையன் விடுங்க ஐயா.
ஆ
அவன் கண்ணு மூஞ்ச மட்டும் விட்டுட்டு அவனை எவ்வளவு அடிங்கய்யா.
ஆ
அவனை அடிச்சு திருத்தி அவனை நல்ல வழி கொண்டு வந்து அவனை படிக்க சொல்லி கொடுங்க ஐயா. என் குடும்பத்துல நாங்க தான் ஐயா படிக்கல. அவனை எதுவும் படிக்க வச்சு ஒரு நல்ல நிலைமை கொண்டு வந்துருங்க ஐயா. அதனால உங்கள்கிட்ட கொடுத்துருக்கேன்.
சரி சரிங்க. சரி, நாங்க வந்து பசங்களை அடிக்கிறது அவனை துன்புறுத்துறது இல்லையா, நல்லா படிக்கணும் அப்படிங்கிறது தான். சரிங்களா?
சரிங்க
நான் பார்த்துக்கிறேன். என்ன வேலை எங்க செய்றீங்க?
ஐயா, நான் கூலி வேலை செஞ்சுட்டு ஐயா.
சரிங்க, நல்லா வருவான் பையன், நல்லா வரும். நான் படிக்க வச்சேன்.
நன்றி நன்றி வரேங்க ஐயா.
சரிங்க சரி, போங்க போங்க. இது அந்த காலத்து அப்பா. இப்ப இந்த காலத்து ஸ்டூடெண்டோட அப்பா வர நம்ம சென்னை சிட்டிலாம் பார்த்தா தெரியும்.
யாரு வாத்தியாரு?
நீங்க யாரு?
பா, வாத்தியார் யாருப்பா?
வாத்தியாரு நான் தான்.
என்ன பையன் ஏதோ அடிக்க கையை கொண்டு எடுத்தேன்.
ஏங்க பையன் மதிக்கலாம் அடிப்பாங்க தாங்க.
எப்படி அடிச்சு என் பையனா?
இல்லைங்க, தப்பு பண்ண அடிப்பாங்க தானே.
ஏய், நானே வீட்டுல என் பையன் அடிக்க மாட்டேன், நீ நான் கோல் எடுத்து அடிக்கிறா?
நீங்க அடிக்காததால தான் நாங்க அடிக்கிறோம். நல்லா படிக்கணும்னு தான் அடிக்கிறோம்.
படிக்கிறது பையன் நாங்க பாத்துக்கிறோம், நீ எப்படி அடிக்கிறவன? அவனை எவ்வளவு செல்லமா நான் வளர்த்துருக்கோம். படிப்பு முக்கியம். ஏதோ வீட்டுல போர்டு சொன்னா ஸ்கூல்ல சேர்த்து விட்டுருக்கேன். நீ அவனை அடிச்சிருந்தா
போர் அடிக்கிற ஸ்கூல் சேர்த்து விட்டுறியா? அப்ப படிக்கிறது சேர்த்து இல்லையா?
சும்மா எதுவும் பண்ண வச்சுக்க, ஸ்கூல்ல சேர்க்க அவசியமே இல்லை. நான் பையனை கூட்டிட்டு போறேன். நான்
குமார் சரியா ஞாபகம் இல்லையாப்பா? யார் பாத்தீங்க?
சார், நான் உங்க ஸ்டூடெண்ட் சார்.
அப்படியா? ஸ்டூடெண்ட் நிறைய படிச்சிருக்காங்க. நீங்க?
சார், ஒரு முறை வந்து நான் ஒழுங்கா எக்ஸாம் எழுதுறேன்னு சொல்லிட்டு என்னை அடிச்சிங்களே சார், குமரன் ஞாபகம் இருக்குங்களா? சூரிய குடும்பம்.
சூரிய குடும்பத்தை பத்தி கேக்குறேன். சூரிய குடும்பத்தை பத்தி அதான் சூப்பர் சூப்பர். என்னப்பா நல்லா வளர்ந்துட்டு இருக்க, பரவாயில்ல.
சார், நான் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டு கவர்மெண்ட் ஸ்டாஃபாக மாறிட்டேன் சார்.
ஓ சூப்பர்ப்பா, சூப்பர். கை வைப்பா, கை வைப்பா. Very good, very good.
Sir sweet எடுத்துங்க சார்.
சூப்பர்ப்பா,
அன்னைக்கு நான் படிக்கும் போது எனக்கு வந்து ஆசிரியர்களே வந்து ஒரு மாதிரியா ரொம்ப இரிட்டேட்டா இருந்துச்சு. டீச்சர் அப்படின்னாலே அதை டார்ச்சர் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீங்க சொல்லிக் கொடுத்த ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாணவர் ஃபியூச்சர் எனக்கு அப்ப புரிஞ்சிச்சு. அதனாலதான் இன்னைக்கு நீங்க சொன்ன வார்த்தையை காப்பாற்றி இன்னைக்கு நான் படிச்சு இன்னைக்கு நான் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபா மாறி இருக்கேன். அதுக்கு மெயின் காரணம் எங்க பெற்றோர் எந்த அளவுக்கு மெயினா இருந்தாலும் அதை விட ரொம்ப அதிகமான ஒரு காரணம் என்னோட ஆசிரியர் நீங்க தான். அன்னைக்கு நீங்க படி படின்னு சொன்னீங்க. அந்த படி என்பது எனக்கு மட்டுமல்ல, என்னோட வாழ்க்கைக்கே ஒரு மேற்கோள் காட்ட படின்னு காட்டினீங்க. அதை உணர்ந்தேன், நான் படிச்சேன். இன்னைக்கு வந்து நான் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கேன். முதல் முறையா என்னோட பரம்பரையில நான் ஒரு அரசு அதிகாரி. அது காரணம் உங்களை மாதிரி ஒரு ஆசிரியர் தான் சார். அதெல்லாம் உங்களை பார்த்துட்டு நன்றி சொல்லிட்டு ஸ்வீட் கொடுத்து வந்தேன் சார்.
சூப்பர்ப்பா, சூப்பர். ரொம்ப நன்றி.
N for neatness, S for security. இதை வாழ்க்கையில மறக்கக்கூடாது. ஒரு அற்புதமான பசுமை நிறைந்த ஒரு கிராமத்துல இங்க இருக்கக்கூடிய இந்த பங்குதாரர்கள், அறக்கட்டளை உறுப்பினர்கள் நினைச்சிருந்தாக்க வேற ஒரு முதலீட்டுல பணத்தை போட்டு பல மடங்கு பெருக்கி இருக்கலாம். இங்க ஐயா பேசும்போது சொன்னாரு, சார் கொரோனா காலத்துல எங்களால அது ஈடு கொடுத்து நடத்த முடியல, ஆஃப்டர் கொரோனா இன்னைக்கு நாங்க வந்து அதை ஒரு சிறப்பா நடத்தி இருக்கிறோம். எவ்வளவு ஸ்ட்ரென்த்னு கேட்டேன், 1000க்கும் மேற்பட்ட மாணவர்கள். ஏன்னா இன்னைக்கு தடுக்கி விழுந்தா பள்ளிக்கூடம். இப்பேற்பட்ட காலகட்டத்துல இந்த அற்புதமான இந்த கிளிப்பட்டு கிராமத்துல கிளிகளை போல இன்றைக்கு எஸ்.என்.எஸ் மெட்ரிக் மேல்நிலை பள்ளி ஒவ்வொரு மாணவருடைய அறியாமையை நீக்கி அறிவொளியை தந்து கொண்டிருக்கிறதுன்னு சொன்னால் இந்த பள்ளியினுடைய நிர்வாகத்தை உண்மையிலேயே நாம் பாராட்டி மகிழ்கின்றோம். நல்ல பலமா கைத்தட்டலாம்.
மருத்துவமும் பொறியாளராகவும் மாற்றி இருக்கிறார் என்றால் அந்த பெற்றோருடைய உழைப்பு அது ரொம்ப முக்கியமானதுங்க. தனியார் பேருந்துல நடத்துறனா இருந்தா எவ்வளவு ஊதியம் அவருக்கு கிடைச்சது? அம்மாவுக்கு வேலை கிடையாது. அந்த ஊதியத்திலேயே அந்த பிள்ளைகளை படிக்க வைத்திருக்கிறார், அந்த பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கொடுத்திருக்கிறார், ஒரு உயர்ந்த இடத்திற்கு அனுப்பி இருக்கிறார்னா அந்த தந்தை எடுத்திருக்கிற முயற்சி. அதுபோலத்தான் ஒவ்வொரு தந்தையும் மிகப்பெரிய முயற்சி எடுத்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு கல்வியை கொடுத்திருக்கிறார் என்பதனை நண்பர் வேலாயுதமும் அவர் அணியை சார்ந்த அஜ்மலை சொல்லணும் தப்பா நினைக்கக்கூடாது, ஐயா எங்க அணியில தான் இருக்காங்க, அந்த பக்கம் உட்கார்ந்து இருக்கிறார்.
அதான்
அப்படிதானே ஐயா? மேல்முறையீடு எங்க பக்கம் தான் இருக்கிறாரு.
ஆமா ஆமா
ஆமா, அதனால எல்லோரும் எங்கள் பக்கம் தான் இருக்கிறார்கள். அந்த வகையில் மீண்டும் ஒரு முறை அனைவரையும் வணங்கி, மாதா பிதா குரு தெய்வம் தானங்க ஐயா?
ஆமா.
நீங்க தடுக்கி விழுந்தா என்னன்னு சொல்லுவாங்க? ஐயா ஆசிரியர் அப்படின்னு சொல்லுவீங்க?
இல்ல இல்ல,
என்னன்னு சொல்லுவீங்க? எதுவுமே சொல்ல மாட்டீங்களா?
இது கேட்ட உடனே
மம்மின்னு இல்ல. அம்மாங்கிற வார்த்தைக்கு அத்தனை மதிப்பு. நடுவர் அவர்களே, ஆ அப்படிங்கிறது உயிரை குறிக்கக்கூடிய எழுத்து, மாங்கிறது மெய் எழுத்து, அப்பாங்கிறது அதே போலதான் உயிரெழுத்து மெய்யெழுத்து என்று தமிழை அழகாக வழங்கி இருக்கிறார்கள்.
உயிர்
இந்த மொழி போல நம்முடைய வாழ்க்கையும் அமையட்டும் என்று சொல்லி, நம்முடைய வாழ்க்கையில் எல்லா இடமும் தொடங்குகிறது வீட்டிலிருந்துதான் என்பதனை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். அது
சிறந்த பேச்சாளர், பட்டிமன்ற நடுவர், பல்வேறுபட்ட பள்ளி கல்லூரிகளில் சொற்பொழிவாற்றக்கூடிய திறன் படைத்தவர்கள். நாடகமாகட்டும், கட்டுரையாகட்டும், பேச்சாகட்டும், கவிதையாகட்டும் அத்தனையும் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஆளுமை அவரிடத்திலே உண்டு. நடைபெறுகின்ற அத்தனை சுதந்திர தின நிகழ்ச்சியும் குடியரசு தின நிகழ்ச்சியும் நிகழ்ச்சி தொகுப்புரையாற்றக்கூடிய பாங்கறிந்த ஒரு பைந்தமிழ் பேச்சாளர். இது உங்களுடைய வாழ்த்துக்களோடு அறிவை புகட்டும் ஆசிரியர்களை என்று பாவலர் சு வேலாயுதம் அவர்கள்.
ஒருத்தன் வாழ்க்கையை வெறுத்து போய் செத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி யாரோ அவன்கிட்ட போய் ஏதோ சொல்லி இருக்கிறாங்க.
அடடா.
பெரிய கோபுரத்துல இருந்து கீழே விழுந்தா நீயும் அருணகிரிநாதர் மாதிரி உன்னை அண்ணாமலையார் ஒரு வேளை கையை பிடிச்சி தூக்கலாம், அதனால வாய்ப்பு இருக்குடான்னு சொல்லுகிறார். அவன் கோபுரத்து மேல கடகட கடகடன்னு ஏறிட்டான். ஏறினவன் கீழே யாரோ ஒரு ஆள் பேசிட்டு இருந்தார்ல, அவர் பேசுனதை கேட்டு கீழே இறங்கி வந்தான்.
பரவாயில்லையா?
அவர் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் பேசி முடிச்சிட்டு வந்தார். அவன் நேரா அவர் காலில் போய் விழுந்தான்.
ஆஹா.
நான் தற்கொலை பண்ணிக்கலாம்னு நினைச்சேன், உங்க பேச்சை கேட்டு அதை முடிவை மாத்திக்கிட்டேன்னா ஏன் நான் அவ்வளவு நல்லாவா பேசுனேன்னு அவர் கேட்டாரு. அவன் அதுக்கு பதில் சொன்னான், இம்மா பேச்சு பேசுற நீயே உயிரோட இருக்கும்போது நான் ஏன்டா சாகணும்னு கேட்டான்.
பார்,
இங்க 5 பேர் டாக்டரா இருக்காங்க தெரியுமா? ஆமா, நாங்களும் அதான் சொல்றோம். பெற்றோர்கள் இவங்கள்ட்ட நம்பி ஒப்படைச்சாங்க, எஸ்என்எஸ் டீச்சர்கள் அவங்கள டாக்டர் ஆனாங்க.
சபாஷ். பெற்றோர்கள் நம்பிக்கை ஒப்படைச்சாங்க, அவங்க டாக்டர் ஆக்கி விட்டுருக்காங்க.
அடுத்து சொன்னாரு ஒண்ணு ஒண்ணு அவர் பேசுறது எல்லாமே அவருக்கே என்ன பேசுறதுன்னு தெரியாம பேசினார். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நான் ஒரு சில விஷயங்களை கேட்கிறேன், உங்களுக்கு பிரச்சனை இருக்குதா?
ஓஹோ.
பெற்றோர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆசிரியர்களுக்கு தான் பிரச்சனை இருக்கு.
ஆமா
அததான் அவன் குமரனும் நம்ம சத்யராஜனும் செஞ்சு காமிச்சாங்க.
ஆமா ஆமா.
என்னன்னா, ஒரு பையன் ஊர் பேரு புதுக்கோட்டை பக்கத்துல தேவதாரம்பட்டின்னு பேரு. அந்த வாத்தியார் சோசியல் சயின்ஸ் வாத்தியார்.
ஆமா.
அவருடைய படிக்க டெஸ்ட் எழுதுறியா இல்லையான்னு கேட்டாங்க. அவன் என்ன தெரியுமா பேசினா, ஏறுனா ரயில், இறங்குனா ஓட்டா பெரியது இந்த தளம் உசுராட இருக்கிறவர்கள் ஒன்றும் கொடுக்க முடியாதுன்னு போயிட்டான். நீங்க உங்களுக்கு தெரியும், இதுதான் இன்னைக்கு இருக்கிற சிக்கல். நான் உங்கள்கிட்ட ஒரு சின்ன சின்ன விஷயங்களை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்தால்.